அம்பாள் மணி கார்ஸ் முன்னாடி இருந்து பேசுகிறேன். ஸோ நான் ஒரு 5 இயர்ஸ், நான் இங்கே நாமக்கல், 5 இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அண்ணாட்ட ஒரு வேகனார் கார் வாங்கியிருந்தேன். அதோட பர்ஃபார்மன்ஸ் இன்ன வரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் கார் செகண்ட் ஹேண்ட் எடுக்கணும் நாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாட்ட இங்கே அம்பாள் மணி கார் வந்தோம். வந்ததுமே இங்கே இருக்கிற செக்மெண்ட் எல்லா செக்மெண்ட் காரும் நல்லா இருக்கு. அதில் ஒரு கார் இவங்களுக்கு பிடிச்சி அடுத்த நாளே பேமெண்ட் கட்டி நாங்கள் கார் எடுத்துட்டோம். ஸோ இவங்க அண்ணா கிட்ட பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். காரு வந்து ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியான கார் மட்டும் தான் இவங்க வச்சிருப்பாங்க. ஸோ செகண்ட் ஹேண்ட் கார் வேணும்னா கண்டிப்பாக இங்கே வந்து அண்ணா வந்து இங்கே அம்பாள் மணி கார் வந்து நான் வந்து ரெஃபர் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Thank you.
Hi friends, அனைவருக்கும் அருமையான காலை வணக்கம். என் பேர் பிரகாஷ், நாமக்கல். நான் வந்து இந்த கார் சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மணி கார்ஸில் வந்து நிறைய அந்த ஆடு பார்த்துருந்தேன், இந்த யூடியூப்பில் இதெல்லாம் பார்த்துருந்தோம். அப்போ வந்து மணி கார்ஸ் நாமக்கல் தான் லோக்கல்லே அவருக்கே கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூப்பிட்டோம். அவர் நல்லா ரெஃபரன்ஸ் கொடுத்து ஹோண்டாய் கிரெட்டா வென்யூ இருக்குது சார், வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். அங்கே போய் பார்த்தோம். பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சி போச்சு. சார் வந்து எல்லாமே பேங்க் லோன்லேருந்து எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்து இன்றைக்கி வந்து டெலிவரி எடுக்கிறோம். ரொம்ப thanks. லோக்கலில் இருக்குங்க, கண்டிப்பாக நம்ம லோக்கலில் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபியூச்சரில் எதாக இருந்தாலும் அவர் பண்ணி கொடுப்பாரு. நல்லா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்லா வரவேற்று நல்லா பண்ணி கொடுத்தாரு. Thanks.
மணிக்காசு வந்து வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா பிஎன்இ வீட்டில் முதல்ல ஃபர்ஸ்ட் அண்ணனை பார்த்துருந்தேன். பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்ல சொல்லிட்டு இருந்தேன், அண்ணா நல்ல கார் தான் சொல்லுங்க, தெளிவான கம்பெனி சர்வீஸ் இருக்கான இந்த கார் தான் சொல்லுங்கன்ட்டு. அவரே வந்துட்டு நான் ஒரு 2-3 காரை வந்து பார்க்குறப்ப வந்துட்டு இல்லைப்பா இந்த வண்டி உனக்கு செட் ஆகாது, இந்த பட்ஜெட் இந்த கார் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டாக அதே மாதிரி வந்தோம், ஒரு காரை பார்த்தோம், நல்லா இருந்தது. 4 BHK car, தெளிவான காரு. அவரே சொல்லிட்டாரு வண்டியில இந்த இந்த வேலை பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கும்பா, உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனால் சொன்ன மணியெல்லாம் சொன்னா கரெக்டாக இருக்குங்க மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. எனக்கு சர்வீஸ் ரொம்பவும் பெஸ்ட்டு. கண்ணை மூட்டு நம்ம வந்து கார் பை பண்றோம்னா மற்ற இடத்துல போய் ஒரு டைம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் மணி காசு வந்து ஒரு டைம் பார்த்துட்டு போயிருங்க. பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு வண்டி கொண்டு போய் காமிங்க. இந்த வண்டி எடுக்கலாம் வேணாம்னு சொல்லி அவரே ஐடியா கொடுக்குறாரு. நல்ல வண்டி பத்தி நல்ல நாலேஜ். இந்த வண்டி நமக்கு செட் ஆகும் ஆகாதா, இல்லை இந்த வண்டி நமக்கு சூட் ஆகும் ஆகாதா, நம்ம பட்ஜெட்டுக்கு இது ஆப்ட் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்றாரு. கண்ணை மூட்டு வாங்கலாம் மணிக்கார் பொறுத்த வரைக்கும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபை. ஏன்னா வந்துட்டு நாங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம். அவர் டைம்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கூப்பிட்டாரு. இந்த வண்டி வாங்க உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னாரு. கரெக்டாக செட் ஆச்சு. Thanks மணியண்ணா, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருக்கீங்க, இருந்தாலும் thanks ரொம்ப. அக்கா உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கக்கா.
ஓகே.
உங்களுக்காக தான் தேங்க்யூங்கக்கா.
நான் ஒரு கார் வாங்கலாம்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க. அதை ஒரு ரொம்ப நாளாக துளாவிட்டு இருக்கும்போது மணி கார்ஸ் நாமக்கல் அப்படின்ட்டு இருந்து அவர் யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்தோன்னே அவர் போட்டிருந்த ஒரு கார் வந்து வேகனாறு எனக்கு பிடிச்சிருந்தது. ரேட் சொன்னார், வந்தால் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. நல்லா தன்மையாக பேசி நல்லா பண்ணி கொடுத்தாரு. கார் நாங்கள் விலை முடிச்சு நாங்கள் இன்றைக்கி டெலிவரி எடுக்கிறோம்.
அண்ணா வணக்கம். சேலம் ஆத்தூர்லேருந்து நான் வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நாமக்கல் மணி கார்ஸில் இருக்கிறதா போட்டிருந்தாங்க. யூடியூப்பில் பார்த்தேன். மணி கார்ஸ் வந்து காரு எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, ரெண்டு பேரும் நேரில் வந்தேன். வண்டி காமிச்சாங்க, 2-3 வண்டி காமிச்சாங்க. அதில் எனக்கு இந்த 2015 மாடல் வண்டி காமிச்சாங்க, பிடிச்சிருந்தது. அவர் பேசினாங்க. ஆனால் பேசுனதோட கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தாரு. பரவாயில்ல, எல்லாம் நல்லாயிருக்கு. அப்புறம் இன்றைக்கி டெலிவரி எடுக்கிறோம். ஸ்வீட்டு எல்லாம் கொடுத்து டெலிவரி கொடுத்துருக்காங்க. இப்போ டெலிவரி எடுத்துகிட்டு போகிறோம். நல்லாயிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மணி அண்ணாவும் நாங்களும் நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. அண்ணா கிட்ட சொல்லியிருந்தோம், எங்களுக்கு நம்ம பட்ஜெட்டில் புதுசாக ட்ரெண்டியாக ஏதாவது கார் இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா வந்து ரீசெண்டான மாடல்லையே நல்ல எங்களுக்கு லக்ஸூரியஸான காரை எங்களுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. எப்படி ஹேண்டில் பண்ணுறது முதற்கொண்டு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியும் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்கிறார். ரொம்ப நன்றிப்பா.